அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். என் தந்தை என்னை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்துச் சென்று, நான் எனது இந்த மகனுக்கு ஓர் அடிமையை அன்பளிப்பு செய்திருக்கின்றேன் என்று சொல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் பிள்ளைகள் அனைவருக்கும் இதுபோன்றே அன்பளிப்பு செய்துள்ளீரா என்று கேட்டார்கள். என் தந்தை இல்லை என்று பதிலளிக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியென்றால் உங்கள் அன்பளிப்பை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் நுஃமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 2586. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் யாருக்காவது எதையாவது அன்பளிப்பு செய்தல் என்பது பொதுவான வழிகாட்டுதல். மாறாக நம் பிள்ளைகளுக்கு எதையாவது நாம் அன்பளிப்பு செய்வதாக இருந்தால் அவர்களுக்கு மத்தியில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு போதிக்கின்றது. அதாவது பிள்ளைகளுக்கு அன்பளிப்பு கொடுப்பதாக இருந்தால் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் சமமாக கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதி தவறியவர்களாக ஆகிவிடுவோம் என்பதையே இந்த ஹதீஸின் மூலம் நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய வழிகாட்டுதலை புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.